வடமாகாண பண்பாட்டு பெருவிழா மன்னாரில் இன்று ஆரம்பமாகியது. ஆய்வரங்க நிகழ்வுகள் இன்று காலை மன்னார் சித்தி விநாயகர் இந்து தேசிய கல்லூரியில் இடம்பெற்றதுடன் கலை நிகழ்வுகள் பிரதேச செயலக மண்டபத்தில் இடம்பெற்றன.
வடமாகாண பண்பாடு அலுவலர்கள் திணைக்களம் மற்றும் கல்வி அமைச்சின் ஏற்பாட்டில் இடம்பெறும் இந்த நிகழ்வு இன்றும் நாளையும் இடம்பெறவுள்ளது. இன்றைய நிகழ்வுகள் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் எம் வயஸ் தேசப்பிரிய தலைமையில் இடம்பெற்றதுடன் பிரதம விருந்தினராக வடமாகாண முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரனும் கலந்து கொண்டார். மன்னார் நகர மண்டப வளாகத்தில் அமைக்கப்பட்ட விழாவின் ஔவையார் நினைவுச் சிலை விழா பிரமுகர்களால் திரை நீக்கம் செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தமிழர் பாரம்பரியம் கூறும் அரங்க நிகழ்வுகள் தமிழ்தாய் வாழ்த்துடன் ஆரம்பமாகின. வடமாகாணத்தில் tamil இலக்கியத்துறை சார் விற்பனர்களாக தெரிவு செய்யப்பட்ட இருபது பேருக்கான முதலமைச்சர் விருதுகளையும் வடமாகாண முதலமைச்சர் இன்று வழங்கி வைத்தார். இன்றைய நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினரான சார்ல்ஸ் நிர்மலநாதன், வடமாகாண போக்குவரத்து துறை அமைச்சர் டெனீஸ்வரன், வடமாகாண கல்வி அமைச்சர் குருகுலராசா ஆகியோரும் கலந்து கொண்டனர்.
தமிழர் என்றோர் இனமுண்டு, தனியே அவர்க்கோர் குணமுண்டு என்றான் பாரதிதாசன். தமக்கே உரிய கலை, பண்பாட்டு, இலக்கிய விழுமியங்களை பேணி பாதுகாப்பதிலும் மரபு வழி பண்பாட்டு இலக்கியங்களின் இலக்கண புருஷர்களாக வாழ முனைவதிலும் ஆர்வம் கொண்டவர்கள் தமிழர்கள். அதனால் தானோ என்னவோ எமது இனம் இத்தனை இன்னல்களுக்கு மத்தியிலும் தமது பாரம்பரிய பண்பாட்டு சுவடுகளை விட்டுவிடாது அதன் வழி நடக்க முன்வந்துள்ளது. எம்மிடையே காணப்படக்கூடிய மத, இன, வர்க்க வேறுபாடுகளை கடந்து நாம் அனைவரும் tamil மொழியால் ஒன்றுபட்டு தமிழர்கள் என என்று என கூறிக்கொள்வதில் பெருமை அடையும் காலம் வெகு தொலைவில் இல்லை. நாம் மதத்தினால் வேறுபட்டாலும் மொழியினால் ஒன்றுபட்டவர்களாகவே இருக்கின்றோம்.